வண்டி ஒயரில் ஈசல் மாட்டிக்கிச்சு. சரி, அந்த ஈசலை நான் எடுத்து பார்த்தேன். அதை கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது, அரை உயிரில் தான் இருக்குன்னு அரை உயிர் தான் இருக்குது. சரி, இதை என்ன பண்ண முடியும், டாக்டரால் காப்பாற்ற முடியாது, நம்ம இதை என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது எங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு கோழி குஞ்சு, அது ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருக்குது. சாப்பாடு எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்குது. சரி ஓகே, ஈசலாச்சும் நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஈசல் எடுத்துகிட்டு போனேன். அந்த கோழி குஞ்சியை மட்டும் நாங்கள் தனிமைப்படுத்தி வச்சுருக்கோம். அந்த கோழி குஞ்சுக்கு நான் இப்போ ஈசல் கொடுக்குறேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடவே மாட்டேங்குது. எனக்கும் டென்ஷன் ஆகிடுச்சு. சரி, மூக்கு மேலேயே அந்த ஈசலை நான் வச்சுட்டேன். இப்போ வாசனைக்காச்சும் சாப்பிடுமான்னு நானும் பார்க்குறேன். வாசனை அதுக்கு அடிக்குதோ அடிக்கலையோ தெரில, மூக்கு மேலே புண்ணு வந்துட்டுக்குது. அதனால் அது சாப்பிடாம அமைதியாக குறுங்குறு குறுங்குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்குது. சரி ஓகே, அரிசியாச்சும் கொஞ்சம் வைக்கலான்னு பக்கத்தில் அரிசி வச்சா அரிசியும் சாப்பிடல, எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது இந்த கோழி குஞ்சு. என்ன பண்ணலான்றதை சொல்லுங்கள் நண்பர்களே.